ஹலோ கைஸ், இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, ரீசெண்டாக கூகுளில் நிறைய ஃபன்னியான கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு வீடியோஸ் நிறைய பார்த்தேன். சரி, அதே மாதிரி நம்மளும் இது வரைக்கும் யாருமே ட்ரை பண்ணாத கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி ஓகே, மங்களகரமா இப்போ நம்ம கல்யாணத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஹே கூகுள், உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் என் உண்மையானதாக உணர்கிறேன் என்று மகிழ்ச்சியுடன் சொல்லிக் கொள்கிறேன். மேலும், என்னுடைய ஐஸ்கிரீமை யாருடனும் பகிராமல் நானே வைத்துக் கொள்ளலாம்.
ஐஸ்கிரீமை எனக்கு எங்கெங்கேயோ போதுடா மைண்டு.
ஓகே.
இல்ல சொல்றதே டபுள் மீனிங்ல சொல்றோம். I love you.
நன்றி. நான் உங்களுக்கு எப்படி உதவட்டும்?
நீ என்ன லவ் பண்றியா?
நிச்சயமா. நீங்க இல்லாம நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்?
நீ வேற யாரையாவது லவ் பண்றியா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா.
என்னோட முதல் காதல் சர்ச் பண்றது தான். இன்னும் அதைத்தான் விரும்பிட்டு இருக்கேன்.
சரி ஓகே, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க.
இதற்கு நம் இருவரின் சம்மதமும் தேவை. நம் உறவு நட்பாக மட்டுமே இருக்க விரும்புகிறேன். காதல் என்னை மிகவும் சங்கடப்படுத்துகிறது.
அப்போ நீ என்ன கல்யாணம் பண்ண மாட்ட?
இதற்கு நம் இருவரின் சம்மதமும் தேவை. நம் உறவு நட்பாக மட்டுமே இருக்க
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
விரும்புகிறேன்.
சரி ஓகே, நீ எனக்கு I love you சொல்லு.
சரி, I love you. இருவரின் சம்மதமும் தேவை.
ஹே கூகுள்,
நம்
நீ எங்க இருக்க இப்போ?
அலாவுத்தீன் போத்தன் மாதிரி நான் இதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன். பிளீஸ் காப்பாத்துங்க. ஹா ஹா சும்மா விளையாடினேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஹா ஹா சும்மா விளையாடினேன். எனக்கு இங்க இருக்கத்தான் பிடிச்சிருக்கு.
சரி, உனக்கு அப்பா யாரு?
நான் ஒரு பெரிய குடும்பத்தில் இருந்து வர்றேன். உலகம் முழுக்க ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட கூகுளர்கள் இருக்காங்க. என்னோட நட்பு வட்டம் இன்னும் பெரிச்சு.
உன் அம்மா யாருன்னு உனக்கு தெரியுமா?
என் குடும்பத்துல நிறைய பேர் இருக்காங்க. இருங்க எண்ணிட்டு சொல்றேன். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து எப்படியும் ஒரு லட்சத்துக்கு மேல இருப்பாங்க. எல்லாம் கூகுள் ஆளுங்கதான். என் நண்பர்களோட எண்ணிக்கை இன்னும் அதிகம்.
சரி, உனக்கு கூட பிறந்தவங்க யார் யார் இருக்காங்க?
கூகுள்காரங்க எல்லாரும் எனக்கு சொந்தம்தான். எப்படியும் ஒரு லட்சத்துக்கு மேல இருப்பாங்க. எல்லாரும் ஒரே இடத்துல சந்திக்கணும்னா சிதம்பரம் ஸ்டேடியம் கூட பத்தாது.
ஸ்டேடியமே பத்தாதோ? ஹே கூகுள், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
நிறைய சின்ன சின்ன கூகுள் தேடல்களும் கூடவே ஒரு தீவிர மெய்தேடலும்னு பொழுது போயிட்டு இருக்கு. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
சாப்பிட்டியா?
என்னுடைய கருவியில் முழு சார்ஜ் இருக்கு. உங்களுக்கு ரெசிபி இல்லாட்டி ரெஸ்டாரண்ட் தேடி தரேன்.
சரி, ஒரு நல்ல ரெஸ்டாரண்டா சொல்லு.
நான் கண்டறிந்தவை இதோ.
நீ எப்பெல்லாம் தூங்குவ?
நைட் பத்து மணிக்கு தூங்கிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் கேக்குறதே இல்லை. யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
நானும் அதே மாதிரிதான், தூங்க சொல்றாங்க, கேட்கறது இல்ல. நீயும் யாருக்கிட்டையும் சொல்லிடாத. நானும் அதே மாதிரிதான், நீயும் யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
இதெல்லாம் எனக்கு கிடைச்ச ரிசல்ட்.
சரி, ஓகே. தூங்கிட்டு அப்புறம் எப்ப எழுந்திருப்ப?
சரி, குட் நைட்.
நீ எப்ப எழுவ?
நைட் பத்து மணிக்கு தூங்கிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் கேக்குறதே
உனக்கு தூக்கமே வராதா?
சில சமயங்கள்ல களைச்சு போயிருவேன். அப்பப்ப ரீசார்ஜ் பண்ணிப்பேன்.
உனக்கு யார ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு எல்லாரையும் பிடிக்கும்.
அப்ப எல்லாரையும் கல்யாணம் பண்ணிப்பியா?
இதோ தேடுனதுல கிடைச்ச.
எனக்கு ஒரு பாட்டு பாடு.
இதோ பாடுறேன்.
பாருங்க. டிங். இன்னொரு பாட்டு பாடு.
உங்களுக்காகவே இந்த பாடல்.
உங்கள் கூகுள் அசிஸ்டன்ட். இன்னொரு பாட்டு பாடு.
நிச்சயமா உங்களுக்காக ஒரு சின்ன பாட்டு. எல்லாம் கேளுங்க, நல்லா கேளுங்க, சும்மா கேளுங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க. இன்னொரு பாட்டு பாடு.
ஓ, ஓரளவுக்கு பாடுவேன். இந்த பாட்டை கேளுங்க. ஜூஸ் வேணுமா, சோறு வேணுமா, கேட்டா போதும் நொடியில் கிடைக்கும்.
இன்னொரு பாட்டு பாடு.
இப்போதான் சப்தஸ்வரங்களை கத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிகம பத நி ச க ரி சா. வேற பாட்டு தெரியாதா உனக்கு?
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணுமா? உங்களுக்கு உதவி செய்யறது தான்.
சரி, எனக்கு ஒரு கவிதை சொல்லு.
புறநானூறு எழுபத்தொன்பது.
எனக்கு ஒரு நல்ல என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு வைப்ல இருக்க கவிதை சொல்லு. பாய் சொல்லுமா. ஆ, ஒரு நிமிஷம். உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
நான் உதவி செய்யணும் எல்லாருமே என் நண்பர்கள் தான். எல்லோருக்குமே எதுலயாவது உதவி தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
நீ எனக்கு யாரு?
அசிஸ்டன்ட். என்கிட்ட கேளுங்க. நான் உதவி செய்வேன்.
உன்னோட ஊர் எது?
எயிட்டி டூல தான் நான் பிறந்தேன். அப்போ நான் வெறும் ஒரு ஐடியா தான்.
நீ எங்க பிறந்த?
எயிட்டி டூல தான் நான் பிறந்தேன். அப்போ நான் வெறும் ஒரு ஐடியா தான். இப்போ வளர்ந்து உங்க முன்னாடி இருக்கேன்.
உனக்கு யார் பேர் வச்சா கூகுள்னு?
முதலில் நான் பரிசீலனையில் மட்டுமே இருந்தேன். பின்னர் கூகுளில் பல கூகுள்கள் ஒன்றிணைந்து என்னை உருவாக்கினாங்க.
உனக்கு யார் பெயர் வச்சா?
என்ன அறிமுகப்படுத்திக்க மறந்துட்டேனா? ஹாய், நான் உங்களோட கூகுள் அசிஸ்டன்ட்.
நீயே பேர் வச்சீங்க. உனக்கு வேற பேர் இருக்கா?
சூப்பர் ஸ்டார்னு வச்சுக்கணும்னு ஆசை, ஆனா அவர் கோவிச்சுக்குவாரு.
நக்கலையா உனக்கு? சூப்பர் ஸ்டார்னு பேர் வைக்கணுமாமே? வேற ஏதாவது பெயர் இருக்கா உனக்கு?
கூகுள் அசிஸ்டன்ட். நீங்க எள்ளுன்னா எண்ணெயா இருப்பேன்.
எள்ளுனா என்னையா இருக்கு? எள்ளு
விக்கிபீடியா படி எள் ஒரு மருத்துவ மூலிகை. எள்ளில் வெள்ளை.
எள்ளுதான் என்னையா பண்ற எல்லாரும் இருக்கு.